அரசியலால் நமக்கு வந்து ஏதாவது நியாயம் கிடைக்குமா? இப்ப இருக்கிற அரசியல் நமக்கு சாதகமான
ஐயா அதான் சொல்றேன், நான் நான் என்ன சொல்றேன் பாருங்க, நான் அரசியல் கட்சி அப்பாற்பட்டு இந்த தலைவர்களை அப்பாற்பட்டு நான் சொல்றேன், இங்க வந்து மதவாத சக்திகள் வந்து வீழ்த்தப்பட வேண்டும். அதுல வந்து எந்த samEasudoss எந்த மாற்று கருத்து கிடையாது.
சரி.
அத அந்த மதவாத சக்திகளை வீழ்த்துகிற தலைவர்கள் இப்ப இருக்கிறாங்களான்னா எனக்கு நம்பிக்கை இல்லை இவர்கள் மேல்.
ம். ம், ம்.
ஏன்னா எனக்கு ஏன் நம்பிக்கை இல்லை இவர்கள் மேல்னா, ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சம வாய்ப்பு தான் இதுல. யார் யார் வந்து இதுல முந்தி போய் யாரை பிடித்துக் கொள்வார்கள்னு தெரியாது. ஏன்னா எந்த கட்சியும் நியாயமான கட்சி அல்ல.
தெர்ல.
எல்லாரும் கூட்டணி பேரத்தை எல்லாரிடத்திலும் பேசி யாருக்கு படித்ததோ அந்த இடத்துக்கு வந்தவங்க தான்.
ம்.
அதனால வந்து இவங்களுடைய பேரம் எங்க படிந்ததா எங்கனாலும் மாறி இருப்பாங்க. அதால இவர்கள் நியாயமானவர்கள். நான் வந்து நான் உத்தம புத்திரா, நான் இது மாதிரி தப்பே செய்ய மாட்டேன்னு இவங்க சத்திய இது இதெல்லாம் எழுதி கொடுத்தெல்லாம் வரல யாரும். அங்கங்க பேரம் படியவில்லை, அதால மாறி வந்தவர்கள்.
சரிங்க.
அதால இவங்களை வந்து இவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களை பாதுகாத்து விடுவார்கள் என்று சொல்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.